Hi friends, welcome back to my channel Creative Homemaker. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு aari work blouse cutting video தான் பார்க்க போகிறோம். மெயின் பீஸை வச்சு எப்படி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அண்ட் then இதோட ஃபைனல் லுக் எப்படி வந்திருக்கு, ஆஃப்டர் ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றத வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்லீவ், ஃப்ரண்ட், பேக் எல்லாமே உங்களுக்கு இப்போ நான் காட்டிட்டேன். இப்போ நான் மெயின் பீஸை வச்சு கட் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஷோல்டர் வித் ஷோல்டர் கரெக்டாக நம்ம அந்த ஆரி ஸ்டிச் பண்ண லைன் கரெக்டாக இருக்கா அப்படின்றது பார்க்குறது ரொம்பவே முக்கியம். அப்போ தான் ஷோல்டர் ஜாயின் பண்ணும் போது நமக்கு வந்து blouse stitch, after stitching blouse stitch பண்ணுறப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போது எந்த கீழே எந்த சுருக்கமும் இல்லாமல் டபுள் ஃபோல்ட் பண்ணி பேக் நெக்கை ரெடியாக வச்சுருக்கேன். இதில் தான் நான் கட்டிங் வந்து போட போகிறேன். இப்போ எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு ஆம்போவில் வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then side ஜாயிண்ட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி மார்க் பண்ணும் போதே ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மார்க் பண்ண போகிறேன், டிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னா அப்பயே நான் கரெக்டாக மார்க் பண்ணிவிடுவேன். அதனால தான் நான் எப்போவுமே மெயின் பீஸ் வச்சு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறத வந்து சொல்கிறேன். நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். அதனால் உங்களுக்குமே நான் இந்த மாதிரி ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஷோல்டரில் வந்து ரெடி அளவு அண்ட் then half இன்ச்சுக்கு வந்து தையலுக்காக விடுற அளவையும் நான் வந்து அதாவது கட் பண்ணி எடுக்கிறதுக்காக மார்க் பண்ணிட்டேன். அண்ட் then இப்போ ஆம்போல் கர்வ் வந்து ப்ளவுஸை நல்லா ஷோல்டர் பக்கம் டைட்டாக பிடிச்சிட்டு அந்த கர்வ் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த ஆம்போலோட முடிவு இருக்குல்ல, அந்த பிளேஸில் வந்து ஒரு டாட் வச்சுட்டு இந்த கர்வுக்கு ஏற்ற மாதிரி கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி ஒரு டாட் வந்து வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து சைடில் இருக்க அளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ சைடில் இருக்க டாட்டட்ஸும் நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே ப்ளவுஸ் எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்றதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு லைன் போட்டு வச்சுருக்கேன், அதுதான் நமக்கு. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணால் நம்ம வந்து ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் then இப்போது ஆஃப் இன்ச் நம்ம எப்போது தையலுக்காக விட்டோமோ அதை வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். சைட்லேயும் ஒரு 2 இன்ச்சஸ் இல்லைன்னா 1.5 இன்ச்சஸ் ப்ளவுஸோட சைடு பிடிக்கிறதுக்காக ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல் மார்க்கிங்கும் முடிஞ்சிச்சு. பேக் நெக்கும் டாட்டுக்காக நான் தைக்கும் போதே ஸ்பேஸ் விட்டாச்சு. ஸோ அதுக்கும் நமக்கு வந்து ஃப்ரீயாக. இப்போ நம்ம பேக் நெக்கை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணுற மெத்தடில் அப்படியே கட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கூட துணி விடாமல் கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஆம்போலுக்கு ஆஃப் இன்ச்சு, சைட் பிடிக்கிறதுக்கு ஒரு 1.5 2 இன்ச்சஸ்க்கு எடுத்தாச்சு. இந்த அளவுகளே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மடித்து தைக்கிறதுக்காக சேர்த்து எடுத்துகிட்டு பாட்டம்லேயும் நான் இந்த மாதிரி பார்டர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கஸ்டமர் வந்து பார்ட்ரு வேணாம், பேக் நெக் பார்ட்ரு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றதால பார்டரை வந்து நம்ம கீழே பாட்டமில் வந்து மடித்து தைப்போம்ல, அதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதுக்காக ஜரி பார்டரோடு சேர்த்து நான் மார்க் பண்ணிட்டேன்.
இப்போ பேக் நெக்கோட designing part and then front நெக்கோட designing part shoulder கரெக்டாக இருக்கா பாருங்கள். அப்போ தான் நமக்கு ஷோல்டர் வித்து கரெக்டாக வரும். இது ரொம்ப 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 முக்கியமான பார்ட்டு. ஃப்ரண்ட்டும் பேக்கும் நமக்கு அடிபடாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஆம்போலும் இந்த ஷோல்டர் மார்க்கிங்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட அளவுகளை ரெடி அளவுகளை மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்காக விட்டு அந்த ஷோல்டரோட ஆம்போல் அண்ட் then ஷோல்டரோட அளவையும் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் ப்ளவுஸை வச்சு நான் செக் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு எவ்வளோ அளவு ரெடி அளவு ப்ளவுஸில் இருக்கோ அந்த ரெடி அளவு வரைக்கும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டோட டாட் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெடி அளவு வந்து இப்போ நான் போட்டுட்ருக்க லைன் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து பட்டி பீஸ் அடித்து திருப்போம்ல, அதுக்காக நான் விட்டுருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா நம்ம வந்து டாட் பிடிக்கலாம். டாட் பிடிக்கிறதுக்காக அளவு ப்ளவுஸில் இருக்க டாட்டை நம்ம வந்து இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து டாட் வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்கோ அதை வந்து மெயின் பீஸில் வச்சு இந்த மாதிரி டாட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டாட்டோட அளவுகள், அதாவது டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட் செகண்ட் லைன் போட்டோம்ல, அதாவது ரெடி அளவு, அந்த பிளேஸில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணோன்னா இப்போ நம்ம அந்த டாட்டோட அளவுகள் வந்து மார்க் பண்ண போகிறோம். எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த மாதிரி 2 டாட் வந்து போட்டுட்டா நம்ம வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் போடுறதுக்கு அந்த டாட்டோட லைன் வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ டாட்டோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக அளவு ப்ளவுஸில் எங்கே டாட் சென்டர் டாட் பிடிச்சோமோ அந்த சென்டர் டாட்லேருந்து அதோட லென்த்தை வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். ஸோ மெஷர் பண்ணிவிட்டா நமக்கு எல்லா அளவுகளும் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டுக்கு கோடு போட்டு எடுத்துகிட்டு இப்போது ஃப்ரண்ட்டுக்கு நமக்கு எவ்வளோ விடணும் அப்படின்னு பார்க்கலாம். ரெடி அளவு இப்போ நான் மார்க் பண்ணிட்டேன். அதை விட ஒரு 1/2 இன்ச் இல்லைனா நீங்கள் வந்து 1/4 இன்ச்சு, 2 1/4 இன்ச்சாகவும் விடலாம், இல்லைனா மொத்தமாக சேர்த்து ஒரு 1/2 இன்ச்சும் விடலாம், இல்லைனா 1 இன்ச் கூட விடலாம். நீங்கள் எவ்வளோ வந்து அடித்து திருப்புவீங்க அண்ட் then dot பிடிப்பீங்க அப்படின்றத பொறுத்து தான். இப்போது கீழே வந்து சைடில் வந்து நமக்கு வந்து கோடு போட்டுக்கலாம். அதாவது ரெடி அளவுக்கான armhole curve and stitching part 2 inches போட்டுட்டு இந்த டாட்டை வந்து அப்படியே கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சென்டர் டாட் வந்து போட்டுக்கலாம். சென்டர் டாட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து ஒரு 2 இன்ச்சில் 2.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து அந்த இதுவை மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம அந்த டாட்டோட மெஷர்மெண்ட் வந்து 1.25 இன்ச்சு இல்லைனா 1.5 இன்ச் வந்தால் கரெக்டாக இருக்கும். அண்ட் then centre டாட்டை வச்சு சைட் டாட் வந்து பிடிக்கணும். ஸோ அது மார்க் பண்ணி நம்ம சைட் டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம்.
சென்டர் டாட்டை வச்சு நம்ம வந்து சைட் டாட் ஈஸியாக வந்து பிடிச்சிடலாம். இப்போ மார்க்கிங் பண்ணுறதால உங்களுக்கு 3 டாட்டையும் நான் வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுவே தைக்கும் போதுனா சென்டர் டாட் மட்டும் பிடிச்சிட்டு சைடு அண்ட் then ஆம்போல் வர டாட்டை நான் அப்படியே டேரெக்டாக பிடிச்சிருவேன். ஸோ உங்களுக்கு கட்டிங் போட்டு காமிக்கிறேன் அப்படின்றதால ஃப்ரண்ட் பார்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்றதால நான் வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ரொம்பவே கரெக்டாக வரும் ப்ளவுஸு. இப்போ ஃப்ரண்ட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். And then right side and left side ரெண்டுத்துக்கும் கிளாத் நம்ம டபுள் ஃபோல்ட் பண்ணி எடுத்ததால் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து right side and left side ரெண்டுத்துக்குமே நமக்கு வந்து வந்துருச்சு. இது வந்து இன்னொரு பார்ட் நல்ல பக்கம் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அடித்து திருப்பும் போதும் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஸ்லீவ், அதாவது ஸ்லீவுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக நான் ஆல்ரெடி ஷேப்போடு சேர்த்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒட்டு போடுற மாதிரி தான் ஒரு சைடு வருது. ஒரு சைடு வந்து எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி தச்சிடலாம், எக்ஸ்ட்ரா துணி இருக்குது. ஒரு சைடு ஒட்டு போடுற மாதிரி வருதுல்ல, அதை மட்டும் நான் இந்த மாதிரி ஒரு 1 இன்ச் தான் இருக்குது. ஸோ 1 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு மட்டும் நான் ஒட்டு போட்டு தைக்க போகிறேன். லென்த் கரெக்டாக இருக்கா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. 9.5 இன்ச்சஸ்க்கு அவங்க அளவு கொடுத்துருந்தாங்க. ஸோ 9 இன்ச்சஸ்க்கு அந்த பார்டரோட பாட்டம் இருக்குது, அந்த ஹேங்கிங் வச்சது ஒரு 1/2 இன்ச்சுக்கு போதும். ஸோ இது வந்து அவங்க வந்து கஸ்டமர் நான் அளக்கும் போதும் 9 இன்ச்சஸ் தான். ஸோ இப்போ நான் கட் பண்ணும் போதும் கரெக்டாக 9.5 இன்ச்சஸ்க்கு துணி இருக்குது. நான் 1/2 இன்ச் மேலே ஆம்போலுக்கு விடாமல் இதோட சேர்த்து கட் பண்ணேன் அப்படின்றதால நம்ம தச்சு திருப்பும் போதும் அந்த 1/2 இன்ச் கால்குலேட் ஆகிடும் கரெக்டாக. அதாவது ப்ளவுஸ் தச்சு வந்ததுக்கப்புறம் 9 இன்ச் ஆகிடும். அதனால தான் மேலே நான் வந்து 1/2 இன்ச் விடாமல் கட் பண்ணுறேன். இதுவே நீங்கள் வந்து கஸ்டமரோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ரெடி அளவுலேருந்து ஒரு 1/2 இன்ச் ஆம்போல் கர்வ் எடுத்து எக்ஸ்ட்ராவே துணி விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ண அதே இதில் வந்து நான் கட் பண்ணேன். ஏன்னா வந்து லென்த் அதிகமாக இருக்குது அப்படின்றதால நான் கட் பண்ணேன். ஆனால் நீங்கள் கட் பண்ணும் போதும் ப்ளவுஸோட ஸ்லீவில் வந்து ஆம்போல் கர்வில் ஒரு 1/2 இன்ச் விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கினா அப்போ ஸ்டிச்சிங் பார்ட்டுக்கு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பட்டி பீஸ்க்கான கிளாத் வந்து தேடிட்டுருக்கேன். ஸோ பட்டி பீஸ்க்கான கிளாத்துக்கு மிச்சம் இருக்க கிளாத்தை டபுள் ஃபோல்ட் பண்ணி 2 பட்டிக்கும் வர மாதிரி நம்ம வந்து வைக்கலாம். இப்போ பட்டி பீஸ்க்கான கிளாத் எடுத்துட்டேன். இப்போ கீழே வந்து நம்ம மடித்து தைப்போம்ல, அதுக்காக நான் ஒரு 1/2 இன்ச் லைனிங்கை சேர்த்து அடித்து திருப்பும் போது எனக்கு ஒரு 1/4 இன்ச் இல்லைனா 1/2 இன்ச் போதும். துணி அதிகமாக இருந்தால் ஒரு 1 இன்ச் கூட விட்டுட்டு நம்ம கட் பண்ணலாம். துணி இந்த மாதிரி கம்மியாக இருக்க பட்சத்தில் நம்ம வந்து லைனிங் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எக்ஸ்ட்ரா அளவுகளை வந்து மார்க் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி டாட்டோட மேல் பக்க அளவுகளையும் நான் இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிவிட்டு லூப் பட்டிக்கா எவ்வளோ இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஸ்டிச்சிங் பார்ட்காக சைடில் விடுவோம்ல, அந்த 2 லைன் போட்டுட்ருக்கேன். இது வந்து பார்டர். இதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச் நம்ம வந்து அடித்து, அதாவது பட்டியை ஜாயின் பண்ணோம்ல, அதுக்காக கீழே வந்து ஒரு 1/2 இன்ச் தான் விட்டுருக்கேன். ஏன்னா நான் லைனிங்கில் வந்து எக்ஸ்ட்ரா விடுவேன், இல்லைனா லைனிங்லேயும் ஒரு 1/4 இன்ச் அடித்து திருப்பி நான் வந்து பட்டியை வந்து ரெடி பண்ண போகிறேன் அப்படின்றதால கொஞ்சமாக விட்டுருக்கேன், துணி கம்மியாக இருக்குது அப்படின்றதால. And then right and left நம்ம இந்த மாதிரி ஆரோ போட்டு வச்சுட்டா எது வந்து ஊப் அண்ட் லூப் பட்டி சைடு நமக்கு பட்டி வரும் அப்படின்றத ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். அதே மாதிரி நாட்டுக்கும் நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துட்டேன். கஸ்டமர் வந்து ஆரி ஒர்க் ஹேங்கிங் வந்து கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ரோப் வந்து ரெடிமேட் ரோப் வைக்காமல் நான் எனக்கு கிளாத்லேயே வேணும் அப்படின்னு கேட்டதால் இப்போ நான் கிராஸ் பீஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த கிராஸ் பீஸ் வந்து நாட்டு தைக்கிறதுக்கு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இதையும் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, லைனிங் பீஸ் வச்சு மெயின் பீஸ் ஃபுல்லாக நான் அடித்து, அதாவது கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து பார்த்தோன்னா பேக் நெக் அண்ட் then 2 ஸ்லீவும் cut பண்ணி எடுத்தாச்சு. நான் ஸ்டிச் பண்ணும் போது அந்த ஒட்டு துணி போட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரண்ட், இது பட்டி, இது வந்து நம்ம நாட் தைக்கிறதுக்கான கிராஸ் பீஸ். இப்போ இது எல்லாத்தையுமே மெயின் பீஸில் எப்படி டபுள் ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படின்றது தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். லைனிங்கை வந்து இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடும் ஃபோல்டிங் சைடு நம்ம சைடு இருக்க மாதிரி இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ண நம்ம மெயின் பீசஸ் எல்லாமே லைனிங்கில் கவர் ஆகிற மாதிரி எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அந்தந்த பிளேஸில் வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டால் நமக்கு வந்து கட்டிங் பார்ட் வந்து ஃபினிஷ் ஆகிடும். இப்போ back neck and then front பட்டி எல்லாமே வச்சாச்சு. இப்போ ஸ்லீவை வந்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்லீவ் வச்சாலே ரெண்டு பக்கம் நமக்கு மொத்தமாகவே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்லீவை லே பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கட்டிங் போட்டு எடுத்துக்கலாம். இதுதான் ரொம்பவே ஈஸியான மெத்தட். நீங்கள் வந்து நான் வீடியோ எடுக்கிறதால ஒரு 13 நிமிஷத்துக்கு போயிருக்குன்னா, நீங்கள் வந்து நேரில் ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக 5 to 10 மினிட்ஸில் இந்த கட்டிங்கை வந்து ஈஸியாகவே போட்டுடலாம். ரொம்ப ஈஸி மெத்தட். இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக டவுட்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸோட ஆஃப்டர் ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Creative Homemaker Aari design Instagram ஐடியில் வந்து ஆஃப்டர் ஸ்டிச்சிங் ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்றத போஸ்ட் அண்ட் ரீல்ஸ் எல்லாமே நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த யூடியூப்லேயும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கண்டிப்பாக நான் வந்து டைம் இருந்தால் ஷேர் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பட்டி பீஸ் வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ பட்டி பீஸும் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ப்ளவுஸோட கட்டிங் ஃபுல்லாகவே நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும்.
ஸோ இப்போ எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆஃப்டர் ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ காட்டிகிட்ருக்கேன். ரொம்பவே அழகாக நீட்டாக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. கஸ்டமர் கண்டிப்பாக வந்து பிக்சர் ஷேர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் இதோட கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஷேர் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாட்டும் நம்ம அழகாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்தாச்சு. இதோட பிக்சர்ஸும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு வந்து இந்த டிசைனை ரெஃபர் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா பிக்சர் ஷேர் பண்ணுறதால உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டிசைன் வந்து ரொம்பவே நீட்டாக ஒரு silk thread and then bunch bead, sugar bead மட்டுமே வச்சு நீட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த டிசைனை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. அதே மாதிரி ஆரி ஒர்க் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் என்ன வேணும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து ப்ளவுஸோட ஃபைனல் லுக் இதுதான். ஸோ இமேஜும் ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you for வாட்சிங். Keep supporting. Bye bye.